Hi friends, welcome back to Vidhya Times. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Kulfi தாங்க. சேமியா Kulfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மருக்கு நல்ல வெயில் காலத்தில் குளு குளுன்னு சாப்பிட்றதுக்கு வேண்டி நம்ம Kulfi பண்ணலாம். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க, சில்லுன்னு ஏதாவது சாப்பிட கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த Kulfi செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து க்ரீமியான ஆரோக்கியம் அந்த மாதிரி எந்த மில்க் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் நட்ஸுக்காக பாதாம் ஒரு பத்து பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அடிகனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து காரம் அந்த மாதிரி எதுவுமே செய்யாத ஒரு பாத்திரமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து நம்ம பால் வந்து முக்கால் லிட்டர் பாலையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். எதுக்கு அடிகனமான பாத்திரம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்ம பாலை சுண்ட வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் அடி பிடிச்சிரும். அதுக்காக லேசாக இருந்ததுன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் அடிகனமான பாத்திரம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பால் வந்து ஒரு கொதி வந்ததையுமே நம்ம அதை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி விட்டு நம்ம வந்து அதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் வந்து நல்லா திக்காகணுங்க. முக்கால் லிட்டர் வந்து அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து திக்காகணும். இந்த சைட்லலாம் அந்த ஓரங்களெல்லாம் ஆடை கட்டும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்து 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 அப்படியே விடணும். அந்த பால்குள்ளே விடும்போது தான் அந்த பால் வந்து நல்லா ஒரு க்ரீமியாக ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ இந்த Kulfi பண்ணுறதுல ஒர்க் என்னென்னா இந்த பால் காய்ச்சறது மட்டும்தான் வேலையே. வேறு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி மோல்டில் ஊற்றுறது தான் வேலை. ஸோ இப்போ பாருங்கள் எப்படி ஆடை கட்டுறதுன்னு பாருங்கள். ஸோ அதை எல்லாமே வந்து நம்ம சைடு எல்லாமே வந்து அப்படியே நம்ம எடுத்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே நல்லா க்ரீமியாக ஆகும். ஸோ நல்ல பாலை வந்து சுண்ட வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் வரும். ஸோ அது சிம்மில் கொதிச்சிட்ருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை சுகர் வந்து நம்ம பவுடர் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுகர் எடுத்திருக்கோம். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃப்ளேவருக்காக நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நம்ம பவுடராக நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். ஸோ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து திரும்பவும் நம்ம வந்து பால் பாருங்கள் ஆடை நல்லா கட்டியிருக்கு, அதில் எடுத்து எடுத்து விட்டுடலாம். இப்போ முதல்ல ஊற்றுனதை விடவே இப்போ பால் வந்து நல்லாவே கம்மியாக இருக்குது. கம்மியாகி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குங்க.
ஸோ இந்த பால் மட்டும் காய்ச்சறது தான் வேலையே Kulfi பொறுத்த வரைக்கும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பால் நல்லாவே சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் வந்து சேமியாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஏன் ஒரு ஸ்பூன் அப்படின்னா இது வந்து சேமியா Kulfi இல்லைங்களா? ஸோ அங்கங்கே நமக்கு சேமியா கிடைச்சா போதும். ரொம்ப நீங்கள் சேமியா போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு பாயாசமாட்டாக மாறிடும். ஸோ அது நல்லா இருக்காது. குல்ஃபினா கொஞ்சம் மில்கோட அந்த ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்பூன் ஆர் ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். நமக்கு குல்ஃபியில் அங்கேயும் இங்கேயும் கிடைச்சா போதும் சேமியா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடை நல்லாவே கட்டியிருக்கு பாருங்கள். அந்த சேமியாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பாதாம் வந்து துருவி வச்சுருக்கேன். அந்த பாதாம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி எது வேணாலும். நான் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். சுகர் பவுடர் ப்ளஸ் ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ப சுகர் பவுடர் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சுகர் போட்டதையும் போட்டதையும் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சிரும். ப்ளஸ் வந்து நல்லாவே திக்காகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டுறலாம். இப்போ நம்ம சேமியா, பாதாம், சுகர் இதெல்லாமே போட்டுட்டோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நல்லா அந்த பாதாம் எல்லாமே வெந்து மேலே நிற்கிது. நல்லாவே பால் சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதை நல்லா தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும் கார்ன்ஃப்ளவர். ஸோ அதை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம் கடைசியாக. எதுக்காக அப்படின்னா இது நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து வேகணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம இதை குக் பண்ணிடலாம். குக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சுங்க. ஸோ நல்லாவே திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஃபேனில் ஆற வச்சிடலாம். நல்லா சில் அவுட் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம மோல்டில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சில் அவுட் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மோல்டு இருந்தால் நம்ம மோல்டு ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டம்ளரில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக மேலே இதை பேக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கவர்ஸை வந்து நீட்டாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்கொயர் ஷேப்பில். ஸோ இப்போ பார்த்த பாருங்கள், நல்லாவே வந்து நம்ம அந்த இந்த Kulfi ரெசிபிக்கானது வந்து நல்லாவே ஆறிடுச்சு.
ஸோ அந்த பால் எல்லாமே நல்லா சில் அவுட் ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறவும் இன்னும் நல்லாவே திக்காயிருச்சு. இப்போ வந்து நான் டம்ளர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளர் ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட Kulfi மோல்டு இருக்குது, இல்லை ஐஸ்கிரீம் மோல்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து ஸோ உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டம்ளர் ஃபுல் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வந்து இந்த பாலை வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியில் வாங்குகிற குல்ஃபியை விடவே இந்த டம்ளர் வந்து நம்ம நார்மலாக வந்து டீ காஃபி குடிக்கிற டம்ளர் தான். ஸோ அது வெளியில் வாங்குகிற குல்ஃபிக்கு ரெண்டு Kulfi சைஸ்க்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முக்கால் லிட்டர் பாலில் எனக்கு நாலு டம்ளர் வந்து ஃபுல்லாக Kulfi கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீட்டாக வந்துட்டு அந்த பிளாஸ்டிக் கவர் சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து நம்ம அதனுடைய கழுத்து பகுதியில் இந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கலாம். முக்கியம் வந்துட்டு அந்த பேப்பர் வந்து டைட்டாக இருக்கணும் மேலே. ஸோ லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சீக்கிரம் அலுமினியம் ஃபாயில் இருந்தால் கூட நீங்கள் அலுமினியம் ஃபாயில் போட்டு கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூத் ஸ்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை வந்து நம்ம வந்து நடுவில் வந்து குத்தி வச்சிடலாம். அப்போ நமக்கு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து Kulfi மோல்டு நம்ம வந்து ரெடியாக ரெடி பண்ணிட்டோம் சிம்பிளாக. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மற்ற டம்ளர்ஸ்க்குமே இந்த மாதிரி பண்ணிடலாம். சேம் அதே மாதிரி பிளாஸ்டிக் கவரில் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டுடலாங்க. அதே மாதிரி ஸ்டிக்கும் எடுத்து நல்லா நடு நடுப்பகுதியில் வந்து நம்ம குத்தி விட்டுறலாம். அது நல்லா உங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணும்போது அது கெட்டியாயிரும். கெட்டியாகும்போது நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நாலும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸுங்க அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி விட்டுறலாம். ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும், எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேண்டாம். ஸோ இதனால எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து எடுத்தாச்சு. எடுத்ததையுமே நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வச்சுட்டேன். வச்ச உடனே பாருங்கள் எடுத்தாச்சு. ஸோ லைட்டாக அந்த ஸ்டிக்கை பிடிச்சி ஆட்டினாலே நமக்கு வந்து Kulfi அப்படியே அழகாக வந்து வந்துருச்சுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே நம்ம எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக Kulfi பண்ணலான்னு பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.